RSS உறுப்பினருங்கிறாங்க அம்மா ராதா ராஜன் அவர்களை. அவங்க இந்த பீட்டா அமைப்புல ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இலவசமாக உடல் உறவுக்கு அழைத்தால் இதை விட இளைஞர்கள் கூட்டம் அதிகமா வரும்ட்டு. இது எந்த அனுபவத்துல சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல, புரியல நமக்கு. ஒரு இப்ப நம்ம என்ன செய்யலாம்? இப்ப என்ன சொல்லுவோம்? இந்த இடத்துல ஒரு கடையை திறந்தா நல்லா ஓடுங்க, அதெல்லாம் சாப்பிட வருவாங்க. ஒரு அனுபவம் இருக்கணும்ல. அது தெரியல, தெரியல. இது ஒரு பண்பாடான வார்த்தையா? இதெல்லாம் வந்து இதையெல்லாம் கண்டிக்கிறது இல்லை.